You will never, ever in your entire life rule over the people of Tamil Nadu. It cannot be done. You will never, ever in your life rule over these other people. Please, please listen to what I'm saying.
1984ல பாராளுமன்றத்துல வெறும் 2 இடங்களை மட்டுமே வச்சிருந்த கட்சி. ஆனா இப்போ மொத்த இந்தியாவையும் தன்னோட பிடிக்குள்ள வச்சிருக்கிற கட்சி. அது இந்த நிலைக்கு வர பல உத்திகளை கையாண்டு இருக்கு. பாஜக இந்தியாவுல ஆட்சியை பிடிச்சது எப்படி, இந்துத்துவா சோசியல் இன்ஜினியரிங் உத்திகளை பயன்படுத்தி எப்படி இந்தியாவை தன் வசமாக்குச்சு, கிடைச்ச அதிகாரத்தை தக்க வைக்க ED ஊடகங்கள் மாதிரி அமைப்புகளை எப்படி பயன்படுத்துறாங்க. 1925ல தொடங்கப்பட்ட RSS அதோட நூற்றாண்டை இப்போ கொண்டாடிக்கிட்டு இருக்கு. அதோட அரசியல் அமைப்பான பாஜக முன் எப்போதும் இல்லாத மாதிரி தன்னோட அதிகார வேர்களை இந்தியா முழுசும் பரப்பி இருக்கு. இதுக்கு காரணம் என்ன? வாங்க அலசுவோம். நான் கலைச்செல்வன், இது கதாகுரு. முதல்ல பாஜகவோட வரலாற்று பார்ப்போம். பாஜக அதாவது bharatiya janata party 1980ல உருவாக்கப்பட்டுச்சு. இதுக்கு முன்னாடி ஜனசங்கம் அப்படின்னு ஒரு பார்ட்டி இருந்துச்சு. அது 1951ல ஆரம்பிச்சது. இதோட வேர் ராஷ்டிரிய சுயம் சேவக் சங்கம், அதாவது RSS கிட்ட இருக்கு. அதாவது 1925ல உருவாக்கப்பட்ட ஒரு ஹிந்து தேசியவாத அமைப்பு தான் RSS. பாஜகவோட மெயின் ஐடியாலஜி இந்துத்துவா. இது விநாயக் தாமோதர் சவர்கரால 1922ல உருவாக்கப்பட்ட கான்செப்ட். இந்திய கல்ச்சரை ஹிந்து வேல்யூஸ் அடிப்படையில வரையறுக்குது. பாஜக ஆரம்ப காலத்துல சின்ன பார்ட்டி தான். 1984 எலெக்ஷன்ல வெறும் 2 சீட்டு தான் வாங்குச்சு. ஆனா 1990கள்ல பெரிய டேர்னிங் பாயிண்ட் வந்துச்சு. அதுதான் ராம் ஜென்மபூமி கேம்பெயின். அயோத்தியில ராமர் கோயில் கட்டணும்னு பாபர் மசூதி இருந்த இடம் ராமர் பிறந்த இடம்னு சொல்லி ஒரு பெரிய மூவ்மெண்ட். இதுல பாஜக, RSS, Vishwa Hindu Parishad எல்லாம் சேர்ந்து ஒர்க் பண்ணுச்சு. 1992ல பாபர் மசூதி இடிக்கப்பட்டுச்சு. அதை தொடர்ந்து இந்தியா முழுசும் கலவரங்கள் நடந்துச்சு. இதுல குறிப்பா மும்பையில நடந்த கலவரங்களை சொல்லலாம். அதுக்கப்புறம் பாஜகவோட பாப்புலாரிட்டி ராக்கெட் வேகத்துல வளர்ந்துச்சு.
இந்துத்துவாவை யூஸ் பண்ணி ஹிந்து ஐடென்டிட்டியை ப்ரொமோட் பண்ணி மெஜாரிட்டி கம்யூனிட்டியோட சென்டிமெண்ட்ஸை அப்பீல் பண்ணிச்சு பாஜக. உதாரணமா பசுவதை தடை சட்டம், காஷ்மீரை முழுமையா இந்தியாவோட இணைக்கிறது, ராமர் கோயில் கட்டுறது, இதெல்லாம் பாஜகவோட மெயின் அஜெண்டா. இதனால 1996ல பாஜக முதல் முறையா மத்திய ஆட்சி அமைச்சாங்க. ஆனா வெறும் 13 நாட்கள் தான் அந்த ஆட்சி நீடிச்சது. அப்புறம் 1998ல அமைச்ச ஆட்சி 13 மாசம் வரை நீடிச்சது. 1999ல வாஜ்பாய் தலைமையிலான NDA கூட்டணி ஆட்சி முழுசா ஆட்சி செஞ்சது. இதே நேரத்துல குஜராத்ல ஒரு தலைவர் வளர்ந்துகிட்டு இருந்தாரு. அயோத்தியில இருந்து கரசேவகர்களை ஏத்திட்டு போன சபர்மதி எக்ஸ்பிரஸ் 2002வது வருஷம் பிப்ரவரி மாசம் 27ஆம் தேதி கோத்ரா ரயில் நிலையம் பக்கத்துல வச்சு தீயிட்டு கொளுத்தப்பட்டுச்சு. இதுல 14 குழந்தைகள் உட்பட 57 பேர் தீயில் கருகி உயிரிழந்தாங்க. இதை தொடர்ந்து குஜராத் மாநிலம் கலவரத்துல பத்தி எரிஞ்சது. அப்போ அந்த மாநிலத்தோட முதல்வராக இருந்தாரு நரேந்திர தாமோதர தாஸ் modi. இதுக்கு பின்னாடி குஜராத் மாடல் நாட்டிலேயே பெரிய வளர்ச்சி மாடலா பிரபலப்படுத்தப்பட்டுச்சு. இதோட விளைவா 2014 பொது தேர்தலில் பாஜகவோட பிரதமர் வேட்பாளரா modi அறிமுகப்படுத்தப்பட்டாரு. கூடவே இன்னொரு குஜராத்காரரும் சேர்ந்தாரு. அவர் பெயர் amit shah. ரெண்டு பேரும் குஜராத்ல இருந்து டெல்லிக்கு இடம்பெயர்ந்தாங்க. பிக் பிரேக் 2014ல narendra modi தலைமையில வந்துச்சு. 282 சீட்ஸ் முழு மெஜாரிட்டி கிடைச்சது அந்த தேர்தலில். அடுத்து 2019ல 303 சீட்ஸ் கிடைச்சது. 2024ல என்டிஏவோட 293 சீட்ஸ் மெஜாரிட்டி கிடைக்கலனாலும் சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார் துணையோட ஆட்சி இப்போ நடக்குது. இந்துத்துவா ஃபார்முலா, அதாவது இந்துக்களே உங்களுக்கு எதிரிகள் இருக்கிறாங்க, நாங்க அவங்க கிட்ட இருந்து காப்பாற்றுவோம்னு சொல்லி நேஷனலிசம், டெவலப்மெண்ட் அது இதுன்னு மிக்ஸ் பண்ணி ஓட்டர்ஸை அட்ராக்ட் பண்ணிச்சு பாஜக. ஆனா இது இந்தியாவோட செக்குலரிசம், அதாவது மதச்சார்பின்மையை கேள்விக்குள்ளாக்குதுன்னு நிறைய பேர் விமர்சனம் செய்யறாங்க. இது மட்டும் இல்ல, அரசு இயந்திரம், குறிப்பா ED மாதிரி அமைப்புகளை பாஜகவோட ஒரு அமைப்பாவே மாத்தினதா இப்போ குற்றம் சாட்டப்படுது. Enforcement directorate money laundering, foreign exchange violations investigate பண்ற சென்ட்ரல் ஏஜென்சி. பாஜக ஆட்சியில குறிப்பா 2014 அப்புறம் இடியோட ஆக்டிவிட்டி அதிகமாச்சு. modi சொல்றாரு, இடியோட எஃபிஷியன்சி இப்போ அதிகமாயிருக்கு. 5000க்கும் மேல வழக்குகள் பதிவு பண்ணப்பட்டிருக்கு. ஆனா எதிர்கட்சிகள் சொல்றாங்க இது பாஜகவோட இன்னொரு டிபார்ட்மெண்ட் மாதிரி, அரசியல் எதிரிகளை டார்கெட் பண்றதுக்கு ஈடிய பாஜக பயன்படுத்துது. உதாரணமா 2015ல இருந்து 2025 வரைக்கும் இடி 193 பொலிட்டிக்கல் கேஸ்களை ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கு. அதாவது 98% எதிர்கட்சி லீடர்கள் மீது. குறிப்பா டிஎம்சியோட சாகேத் கோகலே சொல்றாரு, கன்விக்ஷன் ரேட் வெறும் 2 கேஸ்கள் மட்டும்தான், அதாவது 1% குறைவுதான். சரத் பவார், அரவிந்த் கெஜ்ரிவால், ராகுல் காந்தி மாதிரி லீடர்ஸ் மேல ரைடு நடத்துனாங்க, அரஸ்ட் படலமும் நடந்துச்சு. இது எலெக்ஷன் நேரத்துல அதிகமா நடக்கும். அவங்கள கேம்பெயின் பண்ண விடாம பண்றதுக்கு தான் இது நடக்குதுன்னு விமர்சனங்கள் சொல்லப்படுது. பாஜகவுல சேர்ந்தா இடி கேஸ்கள் கைவிடப்படுது, இது வாஷிங் மிஷின் மாதிரின்னு விமர்சிக்கப்படுது. ஆனா பாஜக சொல்லுது இது கரப்ஷனுக்கு எதிரான ஒரு போர், எந்த பாரபட்சமும் இதுல இல்லைன்னு சொல்லுது. ஒரு படி மேல போய் 30 நாட்கள் சிறையில இருந்தா மாநில முதல்வர்கள், அமைச்சர்கள், ஏன் பிரதமர் கூட பதவி விலகணும்னு ஒரு சட்ட மசோதாவை இப்போ நாடாளுமன்றத்துல தாக்கல் செஞ்சிருக்கு மத்திய பாஜக அரசு. ஒட்டுமொத்தமா பாஜக இந்துத்துவத்தை யூஸ் பண்ணி ஆட்சியை பிடிச்சி அதை சென்ட்ரல் ஏஜென்சிகளை யூஸ் பண்ணி அதிகாரத்தை தக்க வைக்க முயற்சி பண்றதா குற்றச்சாட்டுகள் இருக்கு. ஆனா இது ஜனநாயகத்துக்கு நல்லதா கெட்டதான்னு இப்போ டிபேட் கூட நடக்குது. இப்போ தேர்தல் ஆணையமே ஹேக் செய்யப்பட்டு பாஜக ஆதரவு அமைப்பா மாறிவிட்டதா ராகுல் காந்தி குற்றச்சாட்டு வைக்கிறாரு. இந்துத்துவா மட்டும் இல்ல, பாஜக பயன்படுத்துற இன்னொரு உத்தி சோசியல் இன்ஜினியரிங். இது ஒரு அரசியல் ஆயுதம். அதாவது ஜாதி, மதம், சமூக குழுக்களை அடிப்படையா வச்சு வாக்காளர்களை இழுத்து அவர்களோட கூட்டணி உருவாக்கி தேர்தல்கள்ல வெற்றி பெற ஒரு முறை. பாஜக இந்த உத்தியை இந்தியா முழுக்க பயன்படுத்துறாங்க. சோசியல் இன்ஜினியரிங் இது அரசியல் ஜாதி அடிப்படையிலான கூட்டணிகளை உருவாக்குற ஒரு புதுவித டெக்னிக். இந்தியாவில் ஜாதி ஒரு பெரிய விஷயம். தேர்தல்கள்ல வாக்காளர்கள் ஜாதி அடிப்படையில தான் பெரும்பாலும் ஓட்டு போடுறாங்க. பாஜக இதை நல்லா புரிஞ்சுக்கிட்டு டாமினன்ட் ஜாதிகளுக்கு எதிராக நான் டாமினன்ட் ஜாதிகளை இணைக்கிறாங்க. இது 1990கள்ல இருந்தே பாஜகவோட முக்கிய உத்தியா பயன்படுத்தப்படுது. பாஜகவோட தலைவர்கள் குறிப்பா அமித்ஷா இதுல ஒரு மாஸ்டர்னே சொல்லலாம். உதாரணமா உத்தரப்பிரதேசத்துல யாதவ்கள் டாமினண்டா இருக்கும்போது நான் யாதவ் ஓபிசி ஓட்டுகளை ஒண்ணு சேர்த்தாங்க. அதே மாதிரி ஜாதவ் தலித்துகளுக்கு எதிராக நான் ஜாதவ் தலித்துகளை ஒண்ணு சேர்த்தாங்க. இது பாஜகவுக்கு பெரிய வெற்றிகளை அள்ளி கொடுத்திருக்கு. 2019 தேர்தலில் பாஜக எஸ்பி பிஎஸ்பி கூட்டணியை எதிர்கொண்டுச்சு. எஸ்பி யாதவ்கள் முஸ்லீம்கள் நம்பிக்கை பெற்ற கட்சி, பிஎஸ்பி ஜாதவ் தலித்துகளை பெரும்பான்மையா கொண்ட கட்சி. ஆனா பாஜக நான் யாதவ் ஓபிசிகளான குர்மிகள், மௌரியாக்கள், மிகவும் பின்தங்கிய ஜாதிகளான நிசாத்கள், நான் ஜாதவ் தலித்துகளை ஒண்ணு சேர்த்தாங்க. இது பாஜகவுக்கு 80க்கு 64 சீட்டுகளை வின் பண்ணி கொடுத்துச்சு. இது மாதிரி சமூக கூட்டணிகள் உருவாக்குறது பாஜகவோட வெற்றிக்கு முக்கிய காரணம். பீகார்ல என்டிஏ, பாஜக, ஜேடியு, எல்ஜேபி, யூபிஏவை எதிர்த்து அங்கேயும் ஓபிசிகளான குர்மிக்கள், யாதவர்களுக்கு எதிராக கூட்டணிகளை உருவாக்குனாங்க. பாஜக அந்த மாநிலத்துல இருக்கிற லோயர் காஸ்ட் தலைவர்கள் ஹிந்துத்துவத்தோட இணைக்கிறாங்க, பெரும்பாலும் விலை கொடுத்து வாங்கப்படுறாங்க. மகாராஷ்டிராவில் பாஜக மகாயுத்தி கூட்டணியில சோசியல் இன்ஜினியரிங் செஞ்சு ஓபிசிகளை இழுத்தாங்க. மராத்தாக்களுக்கு எதிராக அப்பர் காஸ்ட் ஓபிசிகள் தலித்துக்களை இணைச்சாங்க. ஹரியானாவுல ஜாட்களுக்கு எதிராக நான் ஜாட் கூட்டணியை உருவாக்குனாங்க. பாஜக பஞ்சாபி, கத்ரி, பனியா, பேக்வர்ட் கேஸ்டுகளை இணைச்சாங்க. இது 2014 இருந்து பாஜகவுக்கு வெற்றிகளை அள்ளி கொடுக்குது. ஜார்க்கண்ட்ல ட்ரைபல் டாமினன்ட் மாநிலத்துல நான் ட்ரைபல் சிஎம் ரகுபார் தாஸ் நியமிச்சு நான் ட்ரைபல்ஸ் கூட்டணியை உருவாக்குறாங்க. பாஜகவோட சோசியல் இன்ஜினியரிங் ஹிந்துத்துவத்தோட இணைச்சி அதை சமக்ரா ஹிந்துத்துவம்னு சொல்லி ஓபிசி எஸ்சிகளை ஹிந்துத்துவ அடையாளத்தோட இணைக்கிறாங்க. modi தனக்கு இருக்கிற ஓபிசி பின்னணியை இதுக்கு கூட பயன்படுத்துறாரு. கேஸ்ட் சென்சஸ் பத்தி பாஜக மெசட் அப்ரோச் எடுத்து நான் டாமினன்ட் ஓபிசிகளை இழுக்கிறாங்க. இது எல்லாம் பாஜகவை ஜாதி செல்வாக்குள்ள கட்சியா மாத்திருக்கு. இது இல்லாம வருமான ரீதியா இட ஒதுக்கீடு கொடுத்து ஃபார்வர்ட் கேஸ்ட் கம்யூனிட்டி ஓட்டையும் இப்போ ரொம்ப அதிகமான அளவுல பாஜக வாங்குது. ஆனா இந்த ஃபார்முலா ஒர்க் அவுட் ஆகாத ஒரே இடம் அது தமிழ்நாடு தான். ஆனா பாஜக சிக்கந்தர் மலை, முருகன் மாநாடுன்னு தொடர்ச்சியா தன்னோட வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கு. இதுல ராகுல் காந்தி வேற you never ever rule தமிழ்நாடுன்னு சொன்னாரு. இதுக்கு எதிர்வினையா பாஜக தன்னோட முயற்சிய விடாம தொடர்ந்துகிட்டே இருக்கு. ஆனாலும் மற்ற மாநிலங்கள் மாதிரி இல்லாம தமிழ்நாடு பாஜகவுக்கு சவாலான இடமா இருக்கு. இங்க திராவிட இயக்கங்கள் ரொம்ப டாமினண்டா இருக்கு. ஹிந்துத்துவம் எளிதா வேலை செய்யாத சூழ்நிலை ஒண்ணு இருக்கு. தமிழ் உணர்வு ஜாதி அரசியல் வலுவா இருக்கு. ஆனா பாஜக இங்கேயும் தன்னோட இந்துத்துவா அப்புறம் சோசியல் இன்ஜினியரிங் உத்திகளை முயற்சி செய்யுது. அவங்க ஹிந்துத்துவத்தை சாஃப்டா வச்சு ஜாதி கூட்டணிகளை உருவாக்குறாங்க. 1990கள்ல இருந்தே பாஜக AIADMK, DMK கூட கூட்டணி வச்சிருந்தாங்க. ஆனா சொந்த பலத்தோட வளரல. 2014ல modi அலை இந்தியா முழுசும் இருந்துச்சு. பாஜக தனியா நின்னப்ப வெறும் 5% ஓட்டு மட்டும் தமிழ்நாட்டுல கிடைச்சது. இப்போ அண்ணாமலை போன்ற தலைவர்கள் மூலமா வளர முயற்சி செஞ்சது. அண்ணாமலை என் மண் என் மக்கள் யாத்திரை மூலமா பாஜக செல்வாக்க உயர்த்த பார்த்தாரு. தமிழ்நாட்டுல ஜாதி அரசியல் ரொம்ப டாமினன்ஸ் செய்து. வன்னியர்கள், கவுண்டர்கள், தேவர்கள், நாடார்கள், முதலியார்கள் இப்படி பல ஜாதி வாக்குகள் தேர்தல்ல எல்லா கட்சிகளுக்கும் முக்கியமானதா இருக்கு. பாஜக இவங்களை தன் பக்கம் இழுக்க முயற்சி செய்து, உதாரணமா பாமக கூட கூட்டணி வச்சு வன்னியர்களுக்கான ஓட்டை வாங்க பார்க்குது. PMK வன்னியர்களுக்கான ரிசர்வேஷன் கோருது. பாஜக அதை பயன்படுத்திக்குது. குறிப்பா பாஜகவோட சேர்ந்து ஒரு வலதுசாரி அமைப்பாவே மாறி போச்சு பாமக அப்படின்னு விமர்சனம் எழுது. இப்போ அது உட்கட்சி பூசல் வர போய் நிக்குது. தந்தையும் மகனும் தங்களுக்குள்ள போட்டி போடுறாங்க. தென் மாவட்டங்கள்ல தேவர்கள் டாமினன்ட். அதனால பாஜக தேவர்களை இழுக்க நயினார் நாகேந்திரன் மாதிரி தலைவர்களை நியமிக்குது. நயினார் ஏற்கனவே AIADMKல இருந்து வந்தவர், தற்போதைய திருநெல்வேலி MLA. Annamalai counter சமூகத்திலிருந்து வந்தவர். ஆனா AIADMK தலைவர் பழனிசாமியோ கவுண்டர் சமூகத்தை சேர்ந்தவர். அதனால போட்டி இருக்கு. பாஜக AIADMKவோட மறுபடியும் கூட்டணி உருவாக்கி இருக்கிறாங்க. இது கவுண்டர் தேவர் ஓட்டுகளை இழுக்கிற முயற்சியாவே பார்க்கப்படுது. பள்ளர் ஜாதிய தேவேந்திர குல வெள்ளாளர்னு பெயர் மாத்தி கிருஷ்ணசாமி மாதிரி தலைவர்களை வலதுசாரி ஆதரவாளரா மாத்தி புதுவித அரசியலையும் பண்றாங்க பாஜக. திராவிட கட்சிகள் ஜாதி அரசியல்ல டாமினண்டா வச்சிருக்கிறாங்க. dmk, AIADMK சமூக நீதி, tamil உணர்வை பயன்படுத்திக்கிறாங்க. பாஜகவை வட மாநில கட்சின்னு சித்தரிக்க முயற்சி செய்யறாங்க. ஹிந்துத்துவம் இங்க வேலை செய்யாது. ஏன்னா பெரியார் இயக்கம் ஒரு அடிப்படை. ஆனா பாஜக சாஃப்ட் ஹிந்துத்துவ போர்வையில முருகன் மாநாடு மாதிரி முயற்சிகளை இங்க தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கு. வரப்போற சட்டமன்ற தேர்தலுக்காக பாஜக AIADMKவோட வலுக்கட்டாய ஒரு கூட்டணியை உருவாக்கி இருக்கு. amit shah இதுக்காக சென்னை வந்து அறிவிச்சாரு. முடிவா சொல்லணும்னா பாஜகவோட சோசியல் இன்ஜினியரிங் இந்தியாவுல வெற்றிகரமா இருந்தாலும் தமிழ்நாட்டுல சவால்கள் அதிகமா இருக்கு. அவங்க கூட்டணிகள் லோக்கல் தலைவர்கள் மூலமா முயற்சிக்கிறாங்க. ஆனா tamizh உணர்வு, சமூக நீதி மாதிரி விஷயங்கள் பாஜகவுக்கு தடையா இருக்கு. எதிர்காலத்துல பாஜக வரணும்னா லோக்கல் இஷ்யூவை அட்ரஸ் செய்யணும், ஹிந்துத்துவத்தை சாஃப்டா வைக்கணும். இது போன்ற உத்திகள் இந்திய அரசியல்ல ஜாதி எப்படின்னு அதோட முக்கியத்துவம் எப்படின்னு காட்டுது. பாஜகவோட ஃபார்முலா, அதாவது இந்துத்துவா, நேஷனலிசம், ஹிந்து ஐடென்டிட்டி, இது மாதிரி தமிழ்நாட்டில் அவங்களால ஏன் வேலை செய்ய முடியல? இதுக்கு காரணங்கள் என்ன? பாஜக இப்போ தமிழ்நாட்டில் வேரூன்ற என்னென்ன ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்றாங்க? முதல்ல பாஜகவோட ஃபார்முலா தமிழ்நாட்டில் ஏன் ஒர்க் அவுட் ஆகலைன்னு இப்போ பார்ப்போம். பாஜகவோட முக்கிய பலம் இந்துத்துவா, ஹிந்து நேஷனலிசம், ராமர் கோயில் மாதிரி சென்டிமெண்ட்ஸ், ஆன்டி மைனாரிட்டி வாதம். இது வடக்குல நல்லா வேலை செய்யுது. ஆனா தமிழ்நாட்டில் இது ஃப்ளாப் ஆகிறதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கு. முதல்ல இங்க திராவிடியன் ஐடியாலஜி ரொம்ப ஆழமா வேரூன்றி இருக்கு. பெரியார், அண்ணா, கலைஞர் மாதிரி தலைவர்களோட வேலை, அதோட பாதிப்பு இன்னும் இருந்துகிட்டே இருக்கு. இது secularism, atheism, social justice, caste equality அடிப்படையில வேலை செய்யுது. ஹிந்துத்துவத்தை பிரிவினை வாதம்னு பார்க்கறாங்க. இன்க்ளூசிவ் இந்து தர்மாவை தான் தமிழ்நாட்டு ஹிந்துக்கள் ஃபாலோ பண்றாங்க. உதாரணமா tamizh ஐடென்டிட்டி வலுவா இங்க இருக்கு. ஹிந்தி ஆதிக்கம், south versus north division, federal rights மாதிரி சென்டிமெண்ட்ஸ் இங்க ஒர்க் அவுட் ஆகுது. modi கவர்மெண்ட் தெற்கு மாநிலங்களுக்கு ஃபண்டை குறைக்கிறது மாதிரியான விஷயங்கள் இங்க பெரிதாக்கப்படுது. கேரளா மாதிரி தமிழ்நாட்டிலையும் இந்துக்கள் மெஜாரிட்டி. ஆனா அவங்க ஹிந்துத்துவாவுக்கு ஏன் சப்போர்ட் பண்ணல? ஏன்னா திராவிடியன் பார்ட்டிஸ், குறிப்பா dmk, காஸ்ட் அடிப்படையில ஓட் பேங்க்ஸ் அவங்களுக்கு ஸ்ட்ராங்கா இருந்தாலும் பாஜகவுக்கு லோக்கல் தலைவர்கள் வீக்கா இருக்கிறாங்க. கம்யூனிகேஷன் பிரச்சனை, ஏன்னா ஹிந்தி இங்க இல்லவே இல்லை. ஸ்டாலின் சொல்றாரு, மற்ற மாநிலங்கள்ல நடக்கிற மாதிரி கட்சிகளை பிரிக்கிற ஃபார்முலா இங்க ஒர்க் அவுட் ஆகாது, தமிழ்நாடு டெல்லிக்கு ஒருபோதும் சரணாகாதுன்னு சொல்றாரு. இருந்தாலும் பாஜக 2014ல இருந்து எக்ஸ்பென்ஷன் மோட்ல இருக்குது. குறிப்பா 2024 எலெக்ஷன்ல ஓட் ஷேர் 11% வரைக்கும் உயர்ந்திருக்கு. ஆனா அவங்களுக்கு எந்த சீட்டும் கிடைக்கல. அவங்க ஸ்ட்ராட்டஜி தொடர்ச்சியா ஷிஃப்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இந்துத்துவா டோன் டவுன் பண்ணி லோக்கலுக்கு தகுந்த மாதிரி பிளே பண்றாங்க. உதாரணமா முருகன் பக்தர்கள் மாநாடு மாதிரி ஈவெண்ட்ஸ் மூலமா ஹிந்துக்கள் சென்டிமெண்ட்டை அப்பீல் பண்றாங்க. இப்போ ராஜேந்திர சோழன் மாதிரி லோக்கல் ஹிஸ்டோரிக்கல் தலைவர்களை தங்களுக்கு தகுந்த மாதிரி இந்துத்துவ தலைவரா சித்தரிக்க பார்க்கிறாங்க. 2026 அசம்பிளி எலெக்ஷனுக்கு AIADMKவோட மறுபடியும் அலையன்ஸ் சேர்ந்திருக்கு பாஜக. அமித்ஷா பாஜக தலைமையிலான கூட்டணி தமிழ்நாட்டில் ஆட்சி அமைக்கும்னு சொல்றாரு. கோயம்புத்தூர், திருநெல்வேலி, நீலகிரி, கன்னியாகுமரி, சென்னை மாதிரி இடங்கள்ல பாஜகவோட ஓட் ஷேர் அதிகமாயிருக்கு. ஒட்டுமொத்தமா தமிழ்நாடு பாஜகவுக்கு ஒரு டஃப் ஃபீல்டா இருக்கு. ஆனா அவங்க பொறுமையா காய் நகர்த்துறாங்க. விஜயோட புதிய வரவு, திமுக மாவட்ட செயலாளர்களோட குடும்ப ஆதிக்கம், தொடர்ச்சியான தலித் பிரச்சனைகள், ஆணவ கொலைகள், போலீஸ் அராஜகம் மாதிரியான எதிர்ப்புகள்ல இருந்து திமுக தப்பிக்குமா? அத வரப்போற சட்டமன்ற தேர்தல் முடிவுல தான் பார்க்கணும். இந்த காணொலி மீது உங்களுக்கு விமர்சனம் இருந்தால் அதை கமெண்ட்ஸ் பகுதியில் தெரிவிக்கும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை தாருங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.